இந்த வீடியோ பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லாம பசங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எனக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோன்னு கூட சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மிரர்லாம் செட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன்.
இன்னைக்கு
இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க வெளியே கிளம்புறோம்.
அது
அதுக்கு முன்னாடி ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஹெர்பல்ஸ் போட்டு என் ஃப்ரெண்டே இது ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா பாடி ஹீட்டை நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது.
இது
இந்த ஆயில் உங்களுக்கு வேணும்னா என் ஃப்ரெண்டோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இந்த ஆயில தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் வைக்கிறேன். ஆனா ரெகுலரா யூஸ் பண்ணாதான் நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
ரீசன்
ரீசெண்டா பர்ச்சேஸ் பண்ண ஒரு மூணு குர்த்தி செட்ல இது எனக்கு ரொம்ப ஃபேவரட். குர்த்தி போடுறதுக்கான ஒரு நாள் வந்துருச்சு. அதனால இதை போட்டு ரெடி ஆயிட்டு ஈரோட்டில் இருக்கிற டிமார்ட்க்கு கிளம்பிட்டோம். இந்த க்ளூகன்னை சின்ன வயசுல தேடி அலைஞ்சோம். ஆனா இப்பெல்லாம் அதுக்கு வேலையெல்லாம் போச்சு.
நான்லாம் பேக்கில் முன்னாடி ஜிப்பில் போட்டு எடுத்துகிட்டு போவேன். இந்த டப்பாலாம் எதுக்கு ஃபஸ்ட்டு?
எவ்வளோ காசு மிச்சம் பண்ணாலும் கடைசியாக இந்த ஹேர் கிளிப்ல அமௌண்ட் செலவு பண்ணிடுவேன்.
வெறி பிடிச்ச வேங்கையாக மாறிட்டா.
பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே தான் ஞாபகமே வருது. இன்னைக்கு டின்னருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துட்டு முக்கால் டம்ளர் பருப்பும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு இருபது சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம், இது வணங்கின உடனே ரெண்டு தக்காளி, அது வணங்குறதுக்கு உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு எல்லாத்தையும் வணக்கியாச்சு. இந்த டைம்ல அரிசியும் பருப்பையும் களைஞ்சு இது கூடவே சேர்த்து கலரிக்கலாம். ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிச்சோனையும் மூடி வச்சிடலாம்.
ஆ
வர வரன்னு இல்லாமல் நல்லா ஜூஸியான பருப்பரிசி சாதம் ரெடி. ரீசெண்டாக நடந்த கோயம்புத்தூர் இஷ்யூஸ் மட்டும் இல்லாமல் இப்போ யார் வெளியே போனாலுமே பயந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால சேஃப்டிக்கு காவல் உதவின்னு இந்த ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துல பாதுகாப்பு இல்லாமல் ஃபீல் பண்ணும்போது இந்த எமர்ஜென்சி பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு ஃபைவ் மினிட்ஸ்லேயே போலீஸ் வந்துருவாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
வாங்க.
நீங்களுமே இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க.
Bye bye.